இம்மானுவேல் நாடார், மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் திருப்பூர் மாவட்ட செயலாளர், புதிய திராவிட கழகம், திருப்பூர் மாவட்டம். மாவட்ட ஆட்சியாளர், திருப்பூர் மாவட்டம், காங்கேயம் வட்டம், காடையூர் கிராமம், பொத்திபாளையம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பசுவ மூப்பன்வலசில் மூன்று தலைமுறைகளாக இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தின் குலதெய்வ கோயில் அருள்மிகு ஸ்ரீ கருங்கடா வரைபடத்தை கருப்பணசாமி காணியாளசுவாமி திருக்கோயிலின் ரிப்போர்ட் புலென் 340/5A அரசாங்க பதிவேட்டில் பதிவேற்றம் செய்ய வேண்டி கோரிக்கை.
ஓகே.
வணக்கம். இம்மானுவேல் நாடார், மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் திருப்பூர் மாவட்ட செயலாளர், புதிய திராவிட கழகம். கட்சியின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு KS Rajagoundar அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளரை சந்திக்க வந்துள்ளோம். எதற்காக என்றால், காங்கேயம் வட்டம் காடையூர் கிராமம் பசுவன் மூப்பன் வலசு என்கிற பகுதியில் எங்களுடைய நாடார் குலதெய்வ கோயிலானது கருங்கட கருப்பணசாமி கோயில் கடந்த 3 தலைமுறைக்கு மேலாக இருந்து வருகிறது. அந்த தோட்டத்தோட உரிமையாளர் 255/A இந்த காசா நம்பர்ல எங்களுடைய கோயில் வரைபடத்துல இருக்கு, அதாவது FMD ரிப்போர்ட்ல இருக்கு. அவரு ரீசர்வே பண்ணும் போதும் அவருடைய பேருக்கு பாகக்கரையம் பண்ணும் போதும் 340/5A அந்த நம்பருக்கு மாறும்போது எங்களுடைய கோயிலை
வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாம அந்த தோட்டத்துல நீரோடை, இயற்கையா உள்ள நீரோடைய தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்காக எடுத்து இயற்கை நீரோடைய சொந்த தோப்பா மாத்திருக்காங்க. அதுக்கு ஒரு புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். அப்புறம் பசுவ மூப்பன் வலசு அப்படிங்கிறது ஆதிகால முதல் அந்த ஏரியால வந்து பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்காங்க. அந்த போர்டை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, மூப்பன் அப்படின்னா அது நாடார் சமுதாயத்தை குறிக்குது. அந்த பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி சில சமூக விரோதிகள் அந்த போர்டை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்திருக்கோம். ஆட்சியாளர் வந்து இது ரொம்ப சீரியஸா கவனத்துல எடுத்து இதை வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு 15 நாள் டைமுக்குள்ள எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு 1000 பேருக்கு மேல நாங்க தாசில்தார் ஆபீஸையோ இல்ல காங்கேயம் அந்த பொதுவெளியோ நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம். சாலை மறியல் பண்றதை முடிவெடுத்திருக்கோம். அதுக்காக வந்திருக்கோம். எங்களுடைய மாநில, மாவட்ட, மாநகர நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
திருவின் நிஜ பார்வை, TNP news 24/7.